வெங்காயம் விளைவதில் எந்த மாநிலம் முதலிடத்தில் இருக்கிறது? விடை மகாராஷ்டிரா. முட்டைகளை அடைகாக்கும் ஒரே ஆண் பறவை எது? விடை பெங்குயின். அமேசான் காடுகளில் எத்தனை மரங்கள் இருக்கிறதாம்? விடை சுமார் நானூறு பில்லியன். உடல் எடை குறைக்க எந்த இறைச்சியை சாப்பிட வேண்டும்? விடை நாட்டுக்கோழி. விலங்குகளின் பாலில் எத்தனை சதவீதம் நீர் இருக்கிறது? விடை எண்பத்தேழு சதவீதம். ஆணுறுப்பின் சுற்றளவு சராசரியாக எவ்வளவு இருக்கும்? விடை நாலு அங்குலம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.